அம்மன் சிலையை கொள்ளையடிக்க செல்கின்றோம். ஏதோ ஐந்து பெண்கள் அழகாக ஆடி பாடிக்கொண்டு செல்கிறார்கள். முதலில் நமக்கு அந்த அம்மன் சிலை தேவையில்லை. இதோ செல்லும் இந்த பெண் சிலை தான். இருவராக சென்றால் அவர்களை பிடிக்க முடியுமா? நம்ம கூட வருவானே கரிமக்கு எங்குதுன்னு பாரு.
ஏ வாய் ஆனா உக்கால ஓய் எம்மா வெயிட்டுக்குது உங்க அப்படியே சனமானமே நின்னுக்கிறான்.
டேய், என்ன காசு வந்தா போட்டுங்களா? ஏய், பொருள் எடுத்துட்டு வந்துட்டியா?
ஜெயமா பெரிய பெரிய பொருள் எடுத்துட்டு வந்துக்கிறேன்.
அப்படியா?
ஆமா பார்த்துனே இருக்கு பாரு.
சரி, என்ன பார்க்கலாம். என்னடா என்னடா இது தெரியலையா?
ஜெயமா என்ன தெரியல, இதுதான் மல்லிப்பூ.
மல்லிப்பூவா? இந்த பன்னெண்டு மணி ராத்திரில எங்க ஏத்து மாற மல்லிப்பூவா?
ஜெயமா எனக்கு புதுசா கல்யாணம் ஆச்சு.
உண்மைதான்.
நான் முதலூர் போகும்போது வாடா கொள்ளாடி போலான்னு பாயில ஏப்பிட்டு வந்துட்டேன்.
ஆமா.
என் பொண்டாட்டி போன் பண்ணியா எனக்கு மல்லிப்பூனா ரொம்ப பிடிக்குண்ணா, அதான் எடுத்துன்னு போறேன்.
மல்லிப்பூனா பொண்டாட்டிக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பெண்களுக்கும் பிடிக்கும்.
அதுல என் பொண்டாட்டி கொஞ்சம் அதிகமா பிடிக்கும்.
அப்படியா?
ஆ அதான் மல்லிப்பூ எடுத்துன்னு போறேன்.
பிறகு எங்க சேர்த்து போறா?
கொட்டாவுல இருந்து
அப்படியே கூட போறா. நைட்டெல்லாம் நாடகம் அடிக்கால ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் சம்பளம் வாங்குறேன்.
அப்படியே அறுபத்தஞ்சு பஸ் வைக்கிறீங்க ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்
எவ்வளவு பெருசா?
இந்த பேச்சு
உன்ன கவர்மெண்ட் அவ்வளவு பேர் நோட்டு அடிச்சு அடிக்கல.
ஆ
நைட்டெல்லாம் நாடகம் அடிக்கால ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் சம்பளம் வாங்குறேன்.
நான் வாங்கிட்டு போறேன்.
ஒரு தொட்டு தாலி கட்ட பொண்டாட்டிக்கு அறுபது ரூபாய் கொடுத்து ஒரு மல்லிப்பூ வாங்கி தர வக்கீல் உங்களுக்கு தான்.
ஆ நாங்க ஏமா துடுக்குது வாங்கி எல்லாம் தலையை தான் எனக்கு. முதலாளி என்ன பண்றாரு, போய் ஏத்திட்டு ரெண்டு பேர் உக்காந்துறாரு. உக்காந்து நான் கை வச்சுட்டு சும்மா வைக்கிறாரு. என்ன பண்றாங்க, பில்லுல முப்பது மாய பூ ஒண்ணு எழுதிடுறாங்க.
ஆமா,
வீட்டுக்காரர் என்ன பண்றாங்க, நாடக்காரர் பூ பத்துமா பத்தான்னு சொல்லிட்டு ஐம்பது மாய பூ தந்து கொட்டாவுல குத்தாங்க.
உள்ள கொடுத்தாங்க.
இந்த ஐம்பது மாய பூ வாங்கி இங்க தலையில வச்சு போறாங்க.
வேற என்ன?
இவங்க வச்சு போச்சே பாஞ்சு மாய பூ தான்.
பதினஞ்சு மயமா?
ஆ
மிச்சம் முப்பத்தி அஞ்சு மயம் என்ன பண்றீங்க?
வீட்டுக்கு பங்கு போட்டு எடுத்து மொத்தம்
பங்கு இது யாரு பங்கு?
கவுந்து
இது என்ன பண்ற?
என்ன
உன் பொண்டாட்டி ஒருத்தன் கோணக்காளி மேனி மேகல இருக்கிறா பாரு. என்ன மேகல? அவ தள்ள வைப்போ சொல்றா பாக்கலாம்.
என்ன உனக்கு ரொம்ப பிடிக்குதா? நான் பார்த்து
பங்கு சரி.
இது என்னடா?
என் பொண்டாட்டி காலைல இட்லி சுடுறேன்னா அது சட்னி எடுத்துக்கு தேங்காய் எடுத்துன்னு போறேன்.
ஆஹா, டேய் பணம் கொடுத்து ஒரு பொருள் வாங்க மாட்டீங்க. நான் சும்மா தானே உட்காந்துங்க சாப்பிட்டுந்தா.
எதுமா இன்னும் பொருளுக்குதா?
எடு எடு பார்க்கலாம்.
இந்த பார்த்து
என்னடா இது தெரியலையா?
என்ன தெரியல, இதுதான் தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் எண்ணெயா?
ஆமா,
இந்த நைட்ல யாருக்குடா அது யூஸ் ஆக போகுது?
உனக்கு பின்னாடி தேவைப்படும்.
பழக்கமே நமக்கு கிடையாது.
இல்ல பின்னாடி பின்புறமா வாய் வச்சுக்கிறேன் வாய்.
அதுக்குதான் அழுதிங்க எனக்கு பேர் கொட்டாவில் அவங்ககிட்ட போடுறா.
எதுமா இதெல்லாம் உனக்கு சும்மா காமெடி கோர்ஸ் எடுத்துக்காட்டினேன்.
அப்படியா?
நான் முக்கியமான பொருளை உள்ள வச்சுக்கிறேன்.
முக்கியமான பொருள் முதல்ல ஏறா பாக்கலாம். ஏறா ஏறா. ஏய் அடா பாவி, என்னடா அது பாவியா?
எதுமா இதுனா தெரியல உனக்கு?
தெரியலையா?
இதுதான் இட்லி துணியா?
என் குட்டி வீட்டுல இதுல எத்தி சொல்றீங்க?
எதுமா ரெண்டு குழி இருக்குதா?
ரெண்டு குய்யா?
ஆ ரெண்டு இட்லியா?
ரெண்டு குயில எத்தனை இட்லி சுடுவா? யார் யாருக்கா?
ஆண்டாடி ஒரு இட்லி, பொண்டாடி ஒரு இட்லி.
இவங்க என்ன பேசிக்கிறாங்க பாரு ரெண்டு பேரும்.
என்னவா?
நாங்க ஆம்பியா மட்டும் ரெண்டு பேரும் நாலு இட்லி சுட்டு சாப்பிட்டா என் பிள்ளைங்களுக்கு எல்லாம் எதனா சுட்டு கொடுக்குறதுன்னு கேக்குறாரு.
அதான் நேரா சேட்பாட்டுக்கு போறேன். போய் என்ன பண்றேன், இட்லி துணிக்கு மேல கல்லு கொடுப்பாங்க துணிகள்ல. எத்தனை வந்து உன் பயங்களும் உன் பேரங்களை கூட இட்லி சுட்டு சுட்டு சாப்பிட்டு இருப்பாங்க.
என்னடா? ஆஹா, வேற என்ன?
இட்லி துணியாத இட்லி துணியில கண்ணாடியா மாட்டுக்கு வா போட்டுறா வா
வேற என்ன? இதைத்தான் மாட்டுக்கு வாப்பு போடுறீங்களா?
இதான் போட்டுவா.
எஜமா எனக்கு ஒரு சந்தேகம் எஜமா.
டேய், சந்தேகம் என்பது ஒரு தொற்று வியாதி.
என்ன? ஆமாங்க.
அதை உடனுக்குடன் நிவர்த்தி செய்து கொள்ளக்கூடியவன் தான் ஒரு மனுஷன்.
ஆ ஆ எஜமா என்ன சந்தேகம் தெரியுமா?
உனக்கு ஒரு சந்தேகம் இல்லை, ஓராயிரம் சந்தேகம் கேள்றா. என்ன
இதை இப்படி போட்டா இப்படி போறதா
போடா, போற காலம் அவனுக்கு எதுவுமே போட்டு பாடுற போடா.
போட்டு போறான்.
அட பாவிங்களா, டேய் துவைசி எத்தனை ஒரே போன நாத்த அடிக்குதாடா பாய்ங்க.
ஓ ஆ உலகம் தான் கேட்கணும்.
போன பொங்கலுக்கு துவைச்சிருப்பா பொழுகுறா பாய்.
ஆ
ஏய், மீன் வார்த்தை தேவை கிடையாது. அந்த ஐந்து பெண்களை விடவே கூடாது. புறப்பட்டு வா, போகலாம்.
ஏடி ரோஜா, நாம் அனைவரும் இப்படியா சந்தோஷமா ஆடி பாடி கொண்டிருந்தால் நேர போக தெரியாது.
அக்கா இருந்தா அப்படியா?
எனக்காக என்னை பெற்றெடுத்த தந்தை காத்து கொண்டிருப்பார். சென்றவரை சந்திக்க வேண்டும்.
டேய், அவங்க பொம்பளை இருக்கிறது தெரியல.
நம்ம ஆம்பளைங்களுக்கு சந்தை அவனுக்கு தெரியல.
ஏய், அவங்கெல்லாம் பெண்கள். அச்சம் மடம் ஞானம் பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு வகை குணம் பொருந்தியவர்கள்.
சொல்லக்கூடிய
நம்மளை பார்த்த உடனே
ஆ கொஞ்சம் கொஞ்சம் பயப்படுத்துறா. அதுக்கு அப்படியே குசு வந்துக்குது.
டேய், ரெண்டு பேரும் என் கூட வந்தீங்க.
ஆமா.
இனி முதல் கொண்டு உங்க ரெண்டு பேருக்கும் இந்த இடத்துல வேலை கிடையாது.
ஆ ஆ எஜமா எஜமா வேலை இல்லைன்றாரு.
போங்கடா உள்ள.
ஏன்னு கேளு. ஏன்னா உனக்கு வயசாகி போச்சு. இப்ப இதெல்லாம் நீ பார்த்தனா உனக்கு வாரி வச்சிடும். நீ போ உள்ள இருக்கிற வேலை நான் மாத்திக்கிறேன்.
கண்ணுக்கு எனக்கு வயசாகி போச்சா? எனக்கு வேலை கிடையாதா? கண்ணுக்கு உனக்கு தானே வேலை. நீ போடா, நீ போடா, ஏய் நீ போடா.
நீ போடா போடா, ஏய் உன்ட்ட போடா.
ஏய்
யாரு
போடா போடா.
ஆ போடா, நான் உன் போத மாட்டேங்கிறான்.
என்ன பண்ணீங்க அவரா? அட பாரு, உங்க அப்பா வயசாகுது அவருக்கு.
என்ன? ஆ
நம்ம கம்பெனிலேயே பெரிய மனுஷன் அவர் தான்.
அவர்தான்.
பெரியவங்களுக்கு இந்த மாதிரியா சொல்லுவேன்?
எனக்கு தெரியாதா?
பெரியவங்களுக்கு எல்லாம் மரியாதையா சொல்லுண்டா.
எப்படிங்க?
மரியாதையா சொன்னா ஐயா உள்ள போக போறாரு.
சரி சரி.
ஐயா வாங்க ஐயா, இங்க இன்னும் கொஞ்சம் வாங்க.
சொல்லாதுமா சொல்லாதுமா.
போடா பாடு.
பாடுறது போடா மரியாதை. ஆடா
ஏய் ஏய், உனக்கு நான் தனியா சொல்லுவாங்களா?
என்ன என்ன நான் சொன்னா இந்த இடத்துல எனக்கு வேலை கிடையாதா?
டேய், உனக்கு தானே இந்த இடத்துல வேலை கிடையாது. இந்த இடத்துல உனக்கு வேலையே கிடையாது, சத்தியமா கிடையாது.
அப்ப இந்த இடத்துல வேலை இருக்குதா?
எந்த இடத்துல அவங்க வேலை கொடுத்தாங்கன்னா தாராளமா செஞ்சுக்கோ.
வேலை இருக்குதா?
எந்த வேலை வேலை போடா.
ஏய் எந்த வேலை கிடையாது போடா. என்ன இடத்துல ரெண்டு பேரும் என்ன பண்ண போறீங்க?
நாங்க ரெண்டு பேரா வெங்காயம் வெட்ட போறோம்.
ஆ நான் தோல் ஊசி தரேன்
வெட்டுறவனு உரிக்க தெரியாத தோலை. டேய், நாங்க ரெண்டு பேரா பின்னாடி இருக்குது பாரு சாமி, அந்த சாமி கும்பிட போறோம்டா.
சாமி. நான் தீபார்த்தனை காட்டுறேன்.
எங்க வந்தா? டேய், அந்த சாமிக்கு தீபார்த்தனை காட்டினா மட்டும் பத்தாது, ஊதவத்தி கொளுத்தி அப்படியே வாழைப்பழத்தில் சொருவு தேடணும்.
பத்தாது அதை கொளுத்தியா அது வாயில சோறு தரணும்.
டேய் போடா, ரொம்ப டயர்டா இருக்கிறேன்.
தயாராகி தெரியுமா?
இனில இருந்து உனக்கு நான் ஒரு வாரம் லீவு தரேன்.
ஆ அப்படியா?
என் முகத்திலே முழிக்காத.
ஆ சரி சரி சரி.
போ உள்ள போ. யார் அது உள்ள? என்னடா ஆச்சு?
ஏய் வாத்தா வெளியே வந்து தூக்கி போட்டு ஒரே நக்கு.
அது தூக்கி போட்டு ஒரே நறுக்குடா பாவி.
ஆ
ஏய், அதுக்கு தான் சொல்றது, பல்லு விளக்கும் போது நாக்கு கொஞ்சம் வயிற்று விளக்கணுன்றது.
என்னண்ணா? ஆ பல்லு வளர்க்கணும் பல்லு தேய்ச்சி விடாது மோந்து போறான்.
போடா பா. என்ன உனக்கு ஒரு வாரம் லீவுன்னு சொன்னேன், ஏன்டா வந்தீங்க?
என்னங்க? ஆ எஜமான் என்ன சொன்னேன், ஒரு வாரம் லீவுடான்னு.
ஒரு வாரம். ஆமா.
நானும் என் பொண்டாட்டி பார்க்க போய் சொல்லிட்டு நேரா ஜவுளி வியாபாரம் போனேங்க.
ஆ ஆஹா ம்
பத்து மூணு மல்லிப்பூ வாங்கினேன், ஒரு கிலோ அல்வா வாங்கினேன், பத்தாயிரம் ரூபாய் பட்டு போட வாங்கினேன். நேரா என் பொண்டாட்டி பார்க்க வீட்டுக்கு போனுங்க.
ஆஹா
என் பொண்டாட்டி பார்த்தோன்னே போடுறி பாயன்னு.
யார் நீ சொன்ன?
ஆ அது என் பொண்டாட்டி என்னை பார்த்து கேட்டா பாரு.
அதுக்கு உன்னை பார்த்தா என்ன கேட்டா?
ஆ டேய் லக்காடியா, டேய் பேமானியா, டேய் பொறிக்கு பையா, மஞ்சா போட்டா
யாரா யார கேக்குறா?
ஆடா அப்படின்னு என் பொண்டாட்டி எனக்கு கேக்குறா.
அடடே, உன்னுடைய வரைய உன்னை பார்த்து கேட்டாளா?
என்னை பார்த்து கேட்டான்.
பிறகு நீ கேட்ட.
ஏன் என்னை பார்த்து கேட்கறேன் நான் கேட்டேன். உனக்கு ஒரு வாரம் லீவ் கொடுத்தாங்கல்ல, அது ஒரு வாரமா ஏழு நாளான்னு போய் கேட்டு வாண்டான்.
ஆமா. உனக்கு பாரு, ஏழு நாட்கள் அறிஞர் ஒரு வாரம். ஒரு வாரம் நாள் ஒடுத்தா, ஏழு நாள் நாள் ஒடுத்தா. குழந்தைங்களுக்கு ஒரு வாரத்துக்கு எத்தனை நாள் குட்டியா? எவன்டா ஒன்பது நாளா? டேய் டேய், எத்தனாவது படிச்சுக்கிறான் அவன்? ஆறாவதா? இன்னும் ஆறு வருஷம் அவர் அங்கதான் படிக்கணுமா? ஏய், ஒரு வாரம் லீவ் பண்ணிக்கிறப்போ போடா போடா.
ஆ சரி சரி சரி. ஆமா எதுமா லீவ் கொடுத்தீங்களா?
ஆமா.
சம்பளம் யார் கொடுக்குதா? ஆ எனக்கு சத்தியமா அதான் போறேன்.
டேய், உனக்கு சம்பளமா குறை? அட பாவியா, இந்த கம்பெனில எனக்கு அதான்டா பாவி குறையாகுது.
ஆ ஓ அடுத்த மாசம் சொல்லியா
அடுத்த மாசத்துல இருந்து ஏஜென்ட் கிட்ட சொல்லி உனக்கு ஒரு நாடகத்துக்கு நூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா தர சொல்றேன், வாங்கிட்டு போ.
எஜமா கொடுக்கறத கொடுக்குறீங்க, ஆயிரம் ரூபாய் கூட்டி கூட.
கொடுக்குறோம். ஏதா அதான் இதுயா?
ஆ சம்பளத்தை கூட்டி கொடுங்க.
சரி செய்யணும் போ. போடா வெறுப்பாது போடா.
ஆ எதுமா
எப்பா நீயே வாடிக்கணும் போடா.
ஆ ஆனா உனா எதுக்கா குடிச்சுக்கிறேன். எஜமா லீவ் கொடுத்தா சம்பளம் கொடுத்த சாப்பாடு வீட்டுல எங்க வீட்லயா?
என்ன? ஆமா. டேய், உனக்கு சாப்பாடா குறை?
எனக்கு அதான் எஜமா குறையாகுது.
என்ன, நாளைக்கு வாலாஜா பக்கத்துல நாடகம்.
என்ன? ஆமா.
அந்த ஊர்ல உனக்கு நானு சிக்கன் பிரியாணி போட சொல்ற, சாப்பிடுறா.
ஆ ஐயோ எஜமா, எனக்கு சிக்கன் பிரியாணி வேணாம் எஜமா.
ஏண்டா? ஏன் சூடா சூடு வாங்க வாட்டி உங்களுக்கு எங்க கிளம்புன்னு தெரியாது.
சிக்கன் சாடா சூடு கலப்பிச்சு எஜமா.
ம் செய்யறோம்.
செய்து செய்யற நீ செஞ்சு போடுங்க பாரு மட்டன் பிரியாணியா, அதே மாதிரி செஞ்சு போடு.
ஆஹா அப்படியா? போட சொல்றேன், போடா டேய் போடா டேய்.
போய் விட்டா. ஆமா எஜமா, இல்ல எஜமா, நீ குத்த சம்பளம் குத்த சாப்பாடு குத்த முக்கியமான கையில குத்துருக்க கூடாதா?
அடா என்னடா இவனா கூட. ம் அப்படின்னா டேய் யாருக்கா?
அதான் சூத்தட்டி சரக்கு சாராயம்.
டேய் டேய் குடிக்கார பையா, குடி குடியை கெடுக்கும், குடி பழக்கம் நடத்தை கெடுக்கும். தெரியுமா தெரியாதா? நான் பாருங்க உங்களுக்கு எல்லாம். ஓய்,
குருநாதா என்ன சொன்ன?
யாரு நான் குருநாதனா?
என்ன சொன்ன?
குடி குடியை கெடுக்குன்னு சொன்னேன்.
நீ ஏன் சொல்ற?
இந்த கப்பல் என்னை விட்டாலும் சொல்றதுக்கு தகுதி யாருக்குடா இருக்கு?
பாயங்களா, நைட்டு ஃபுல்லா கஷ்டப்பட்டு வில்லவாசம் ஆடுற, காலையில ஆயிரத்தி ஐநூறு ரூபா சம்பளம் வாங்கி போறான்பா.
என்ன
எத்துமே வீட்டுல குடுறா பாயனா கொடுக்குறானா. நேரா பையன் பஸ் ஸ்டாண்ட்ல போய் வேணும் நிற்கூடாதுன்றான். பிளாக்ல சரக்கு எங்க இருக்குதோன்னு போய் பாக்குறான். ஒரு குவார்டர் சாப்பிட்றான், ரெண்டு குவார்டர் சாப்பிட்றான். பத்தாத்தி தவிர அப்ப மூணு குவார்டர் குச்சி விட்டு பைக் எடுத்துன்னு வீட்டு போட பாயனா ஏஎஸ்எஸ் காலேஜ் போய் புள்ளாமத்துல மோதிங்கிறான். முடி
குடிச்சு விட்டு நானா புளியா பசங்க போவீங்களா?
என்ன என்ன?
அட பாவி, இது வரைக்கும் எனக்கா என் தம்பி மிருதங்காரனுக்கா குடினாலே ஆகாது.
ஆ ஆ
எங்க ஊர்ல எவனா குடிக்காரன் செத்தா கூட அவன் ஜாவுக்கு ரெண்டு பேரும் போகவே மாட்டான் பாவி.
ஆடா பாய், முந்தினத்து குடிகாரன் சாவு போய்தான் அவன் பாடி தூக்கின்னு போனான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒதுக்கிட்டு நீங்க ரெண்டு பேரும் தூக்கி பாடி தூக்கி கவுத்தி போட்டானுங்க பாருங்க. ஆடா பாய்,
நீ உன் தம்பி பண்ண வேலையை எங்களுக்கு சொல்லிரு. சார் முகத்தை காட்டக்கூடாது.
முகத்தை காட்டக்கூடாது.
அப்படி காட்டுன்னு வச்சுக்க தலை கீழே இருக்கு.
சரி.
போ, போ.
யாருங்க நீங்க? யாருங்க நீங்க?
நான் ஒரு கருத்த முகமூடி.